ஓம் சாந்தி. 7.10.2024. சாராம்சம். இனிய குழந்தைகளே, தந்தை உங்களை ஆழ்நரகத்திலிருந்து விடுவிப்பதற்காக வந்துள்ளார். குழந்தைகளாகிய நீங்கள் இதற்காகவே தந்தையை இங்கு வரவழைத்தீர்கள். கேள்வி: குழந்தைகளாகிய நீங்களே சிறந்த கைவினைஞன் எவ்வாறு? உங்கள் கைவினைத் திறன் என்ன? பதில்: குழந்தைகளாகிய நீங்கள் முழு உலகையும் புதிதாக்குகின்ற அத்தகைய மகத்தான கைவினைத் திறனை மேற்கொள்கிறீர்கள். இதற்காக நீங்கள் செங்கற்களையும் மோட்டார்களையும் தூக்குவதில்லை. தாரணைக்கான சாராம்சம் 1. தந்தை கூறுகின்ற விடயங்கள் அனைத்தையும் கவனமாக செவிமடுத்து அவற்றை நன்றாக ஜீரணித்துக் கொள்ளுங்கள். உலக விடயங்களைப் பற்றி பேசுவதில் உங்கள் நேரத்தை வீணாக்காதீர்கள். 2. உங்கள் கண்களை மூடியவாறு தந்தையின் நினைவில் அமர்ந்திருக்காதீர்கள். ஸ்ரீ கிருஷ்ணரின் ராஜ்யத்திற்கு செல்வதற்காக நீங்கள் நன்றாக கற்க வேண்டும். ஆசீர்வாதம். உங்களின் மனதையும் புத்தியையும் குழப்பத்திலிருந்து அப்பால் எடுத்து அதிலிருந்து விடுபடுவதன் மூலம் ஒன்றுகூடலின் சந்திப்பை கொண்டாடுவீர்களாக. ஸ்லோகம்: இந்த எல்லையற்ற நாடகத்தில் கதாநாயக பாகங்களை நடிப்பவர்களே கதாநாயக நடிகர்கள் ஆவார்கள். ஓம் சாந்தி.
இன்று தந்தை கூறுகிறார், தந்தை கூறுகின்ற விடயங்கள் அனைத்தையும் கவனமாக செவிமடுத்து அவற்றை ஜீரணித்துக் கொள்ளுங்கள். உலக விடயங்களை பற்றி பேசுவதில் உங்கள் நேரத்தை வீணாக்காதீர்கள். அதாவது தந்தை எம்மை சொர்க்க அதிபதியாக்கினார். இப்போது நாம் இழந்த ராஜ்யத்தை மீண்டும் ஒருமுறை கொடுப்பதற்காக தந்தை வந்துள்ளார். எனவே அவர் கூறுவனவற்றை கவனமாக செவிமடுத்து அதனை உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். இவற்றை ஏனையோருடன் பேசும்போது தந்தை கூறும் கருத்துக்கள் புத்தியில் மிக நன்றாக பதிகின்றன. இதனால் புத்தி சுத்தமாகின்றன. புத்தி சுத்தமாக இருக்கும் போது தந்தையுடன் மிக சிறந்த யோகத் தொடர்பை கொண்டிருக்க முடியும். மிகச் சிறந்த யோகத்தின் போதுதான் ஆத்மாவில் உள்ள கறை அகற்றப்பட்டு ஆத்மா தூய்மையான நிலையை அடைகிறது. ஆத்மா எந்த அளவிற்கு தூய்மையான நிலை அடைகிறதோ அந்த அளவிற்கு சொர்க்கத்தில் எமது அந்தஸ்து தீர்மானிக்கப்படும். இன்றைய முரளியில் தந்தை கூறுகிறார், நீங்கள் எந்தளவிற்கு தூய்மையாகுகிறீர்களோ அந்த அளவிற்கு சொர்க்கத்தில் உங்கள் அந்தஸ்து நிச்சயிக்கப்படும் என்று. பிரஜைகள் அரச சபைக்குள் அனுமதிக்க கூட மாட்டார்கள் என்று கூறப்படுகிறது. எனவே நாம் அரச அந்தஸ்தை பெறுவதற்கு மிக சிறந்த முயற்சியை செய்ய வேண்டும். அனைத்தும் எமது முயற்சியிலேயே தங்கியுள்ளது. எனவே தந்தை கூறுகின்ற விடயங்களை மட்டுமே நாம் எப்போதும் கிரகித்து உள்வாங்கி அதனை பற்றியே எப்போதும் சிந்தித்து கொண்டிருக்க வேண்டும்.
நாம் ஒரு தடவை ராஜ்யத்தை இழந்து மீண்டும் ஒரு முறை அந்த ராஜ்யத்தை பெறுகிறோம். மீண்டும் அதை இழந்து மீண்டும் ஒரு முறை பெறுகின்றோம். இதையே மீண்டும் மீண்டும் உங்கள் நினைவில் கொண்டு வாருங்கள் என்று இன்று கூறுகிறார். எனவே இவ்வாறான விடயங்களை எமது சிந்தனையிலேயே எப்போதும் நிரம்பியிருக்க வேண்டும். இதை விடுத்து உலகாய விடயங்களில் உங்கள் கவனத்தை திருப்பி உலகாய விடயங்களை பற்றி பேசுவதனால் எங்கள் நேரம் வீணாகுமே தவிர அதனால் எந்தவித பயனும் இருக்காது. உலகாய விடயங்கள் எம் ஆத்மாவில் பசுமையோ அல்லது கரையோ மேலும் மேலும் அதிகமாக்குமே தவிர எம் ஆத்மாவை ஒரு நாளும் சுத்தப்படுத்தாது. அத்துடன் உலகாய விடயங்களை பற்றி பேசும்போது எம் ஆத்மாவின் சக்தி குறைக்கப்படுகிறது. எனவே நாம் தூய்மை நிலையை அடைவதற்கு மிகவும் போராட வேண்டியிருக்கும். எனவே உலகாய விடயங்களை பற்றி நாம் கவனம் செலுத்தாமல் இருப்பதில் எப்போதும் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். எனவே எப்போதும் தந்தை கூறும் கருத்துக்களை மட்டுமே மனதில் பதிய வைத்து அவற்றையே ஜீரணித்துக் கொள்ள வேண்டும். தந்தை மேலும் கூறுகிறார், அனைவராலும் ஒரே அந்தஸ்தை பெற முடியாது என்று. அதாவது இங்கு நாம் கற்கும் அளவிற்கு ஏற்ப எமது அந்தஸ்து வரிசை கிரகமாகவே நிச்சயிக்கப்படும். ஒவ்வொருவரும் கல்வியிலும் வரிசை கிரகமானவர்கள், முயற்சியிலும் வரிசை கிரகமானவர்கள். அதற்கு ஏற்ப அவர்களது அந்தஸ்து தீர்மானிக்கப்படும். சொர்க்கத்தில் அவர் அவர்களின் அந்தஸ்துக்கு ஏற்பவே அவர் அவர்களின் நடத்தை அவர்களின் முயற்சியில் தங்கியிருக்கும். எனவே குறைவான முயற்சியை செய்பவர்களை இட்டு விமர்சிப்பதோ அல்லது விகாரத்தின் பிடியில் இன்னமும் சிக்கியிருப்பவர்களை பற்றி நாம் குறை கூறுவதோ கூடாது. அனைத்தும் அவர் அவர் அந்தஸ்திலே தங்கியுள்ளது என்ற நம்பிக்கை எமக்கு இருக்குமாயின் இங்கு அவர் அவர்களின் செயற்பாடுகளை பார்த்து நாம் குழப்பம் அடைய மாட்டோம். நாம் எம்மை மட்டும் பார்த்து எமது ஸ்திதியை உயர்த்துவதில் நாம் கவனம் செலுத்த வேண்டும். அதற்கேற்பவே எமது அந்தஸ்தும் இருக்கும். எனவே பல வகையான அந்தஸ்துக்கள் சொர்க்கத்தில் இருக்கின்றன. அதாவது அரச அந்தஸ்து, அரச சபையில் வசிப்போர், செல்வந்த பிரஜைகள், சாதாரண பிரஜைகள், பணியாட்கள், அரச சபை பணியாட்கள், சுடலை காட்பவர்கள் வரைக்கும் சொர்க்கத்தில் அந்தஸ்து இருக்கிறது. அவர் அவர்களின் அந்தஸ்தை பொறுத்து இங்கு அதற்கேற்பவே அவர்களது செயற்பாடுகளும் அவர்களது பேச்சுக்களும் அவர்களது முயற்சியும் இருக்கும். எனவே அதையிட்டு நாம் எந்த காலத்திலும் குழப்பமடையக்கூடாது. இந்த விடயத்தில் நாம் மிக கவனமாக இருக்க வேண்டும். அந்தஸ்து வரிசை கிரகமானது என்பதையிட்டு நாம் மிகவும் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டியது அவசியமாகிறது. இதை விடுத்து நாம் மற்றவர்களின் செயற்பாடுகளினாலோ அவர்களின் நடவடிக்கையினாலோ அவர்களின் பேச்சுக்களினாலோ எம்முள் குழப்பத்தை ஆயின் அது எமது அந்தஸ்தில் குறைவை ஏற்படுத்தக்கூடும். எனவே நாம் இதையிட்டு மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ஓம் சாந்தி.